அமாவாசை அன்னைக்கு படையலை கூரை மேலே வச்சுட்டு என்னுடைய மனைவி கா கான்னு கத்திக்கிட்டு இருந்தா. ஒரு காக்காயும் வரல. என் பங்குக்கு நானும் கத்துனேன். என்னாச்சு, காக்காலாம் எங்கே போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இறக்கப்பட்டு எங்கிருந்தோ ஒரு காக்கா வந்துச்சு. கூரை மேலே இருந்த சோத்தை திங்கிறதுக்கு முன்னாடி காக்கா இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்துட்டு கரைய தொடங்குச்சு. அப்புறம் மேலும் சில காக்காங்கெல்லாம் வந்தது. வந்ததும் ஒரு காக்கா இன்னொரு காக்கா கிட்ட கேட்டுச்சு, எதுக்கு இங்கே கூப்பிட்ட? நாம தான் முடிவெடுத்தோமே இனிமேல் இவங்க படையலை சாப்பிடக்கூடாதுன்னு. ஏதோ நம்பிக்கையில் கூப்பிடுறாங்க, நாம் வரலைன்னா அவங்க முன்னோர்கள் கோச்சிக்கிட்டாங்கன்னு வருத்தப்படுவாங்க, அதான் வந்தேன், சரி சாப்பிடு அப்படின்னுது ஒரு காக்கா. இந்த காக்காங்க பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டு எனக்கு ரொம்ப வியப்பாயிடுச்சு. காக்கா கிட்ட நானும் பேச தொடங்கினேன். என்னது வர வேணான்னு முடிவெடுத்துட்டீங்களா? ஏன்? எங்களை பற்றி உங்களுக்கு தான் நல்ல அபிப்பிராயமே இல்லைங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு புரிகிற மாதிரி தான் சொல்ல அப்படின்னு. ஒன்றா ரெண்டா சொல்கிறதுக்கு காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு நீங்கள் சொல்கிறது நீங்கள் தானே. ஏன் இத்தனை இழிவு எங்கள் மேலே? உங்கள் குழந்தைக்கு உங்கள் மேலே பாசம்னா எங்களுக்கு எங்கள் குஞ்சு மேலே பாசம் தானே, அதுதானே தாய் பாசம். நினச்சி பார்த்தீங்களா? எவ்வளவு தாய்மை இருந்தால் குயிலின் முட்டையை எங்கள் கூட்டுலே வச்சு குஞ்சு பொறிச்சு உணவும் கொடுக்குறோம் அப்படிங்கிறவங்க தான் காக்கை அப்படின்னுது ஒரு காக்கா. தனக்கு கிடைச்ச உணவை நாங்களே மட்டும் சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைய மாட்டோம், எல்லா காக்காயும் கூப்பிட்டு சாப்பிடுவோம். அதை பார்த்துருக்கீங்களா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்லி சொல்லி புகட்ட வேண்டிய பாடம் உங்களுக்கு. எங்களுக்கோ அது ரத்தத்திலே கலந்த இயல்பு. ஒரு காக்கை எவ்வளவு புத்திசாலித்தனத்தோடு பானையில் அடியில் கிடந்த நீரை ஒவ்வொரு கல்லாக எடுத்து போட்டு தண்ணியை குடிச்சுது. முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் வேற ஒன்று இருக்க முடியுமா? பாட்டியோட வடையை திருடியதாகவும் ஒரு பாராட்டு கேட்டதும் நரியிடம் ஏமாந்ததாகவும் காக்கையை பற்றி கதை விடுறீங்களே. திருடுவது, பாராட்டி மயக்குவது, பாராட்டில் மயங்குவதெல்லாம் உங்கள் குணம். யாரோ யாரிடமோ நைஸாக பேசினா காக்கா பிடிக்கிறான்னு கூச்சம் இல்லாமல் சொல்கிறீங்களே, நீங்கள் செய்கிறதெல்லாம் காக்காய் மேலே ஏன் இட்டு கட்டுறீங்க? செத்த எலிய தெருவில் தூக்கி வீசுவது நீங்கள், அதை துப்புரவு செய்யறது நாங்கள். வீட்டில் யாராவது அவசரமாக குளிச்சுட்டு வந்தால் காக்கா குளியல்னு எள்ளெல்லாம் சொல்கிறீங்க. சூரியன் உதிக்கும் போதே குளிக்கும் எங்கள் சுகாதாரத்தை போற்ற கூட வேண்டாம்.
எள்ளி நகைக்காம இருக்கலாம்ல. உங்க வீட்டுக்கு விருந்தினர் வருவதை முன்கூட்டியே அறிவிக்கிறோமே, அந்த நன்றி கூடயா உங்களுக்கு இல்லை? நாங்கள் வந்து ஏதாவது நல்லது நடந்தால் கூட காக்கா உட்கார பனம்பழம் விழுந்ததுன்னு அந்த பாராட்டை கூட எங்களுக்கு வர விடுவதில்லை. ஒரு காக்கா இறந்துடுச்சுன்னா எங்களோட இனமே கூட்டமாக திரண்டு வந்து அழுது துக்கம் கொண்டாடி இறந்த உயிரை வழி அனுப்புவோம். பெற்ற தாய் தந்தையர் மறைவுக்கு கூட அயல் நாடுலேருந்து வர முடியாமைக்காக காரணத்தை கண்டுபிடிச்சி சொல்கிறவங்க தானே நீங்கள். எங்களை இவ்வளவு இழிவு செய்ய அவசியம் என்ன? யோசிங்க. உண்மையான காரணத்தை நான் சொல்லட்டுமா? கருப்பாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், வெளிச்சம் தோன்றும் முன்பு தோன்றியது இருட்டுதான். அதிலிருந்து தோன்றிய நிறம் எங்களுடையது. கருப்பை இருட்டு, கல்லறை இருட்டு, வெண்மை வெளிச்சம் இடையில் வந்து கடந்து செல்பவை. தெரிந்தும் கூட கருப்பை கண்டால் அப்படி ஒரு இளக்காரம். காக்கையோட கோபத்தில் இருக்கும் நியாயம் புரிஞ்சுது. அதை எப்படி சமாதானப்படுத்துவது அப்படின்னு தெரியாமல் நான் திகைச்சு போய் நின்னேன்.